பிடிக்க மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும் அதுக்கப்புறம் கலைஞர் வந்தார் நான் ஒத்துக்கிறேன் கலைஞர் மேலே பெரிய விமர்சனம் ரெண்டு விஷயம் இருக்குது குடும்ப ஆட்சியும் ஊழலும் அதில் பெரிய விமர்சனம் இன்னொன்று சமூக நீதியை கொஞ்சம் உருவாக்குறாரு அதில் எங்களுக்கு எந்த விதமான இல்லை ஏன்னா தலைவருக்கு கலைஞரே பிடிக்கும் அதை கூட நாங்கள் ஒத்துக்கிறோம் இப்போ இருக்கிற ஸ்டாலின் திமுக இருக்கு அவருக்கு அவர் விமர்சனம் பண்ணி பிரோஜனம் அவருக்கு உடம்பு சரியில்லை அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு ஆனால் சுற்றியில் என்ன நடக்குன்னு தெரியாது கரூரில் பேட்டி எடுக்கிற பேட்டி கேட்குறாங்க வந்தார் எழுப்பி விட்டாங்க ஐயோ உங்கள் பையனுக்காக போங்க அப்போ தான் பள்ளியெல்லாம் தூக்கி விஜய் சார் மோனை போட முடியும் நீங்கள் தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்கன்னு சொன்னோன்னா அவரும் வந்துட்டார் இத் அஞ்சு வருஷமாக எந்த சாவுக்கும் போலையும் ஃபோனில் அஜித் குமார் கூப்பிட்டு அம்மா மன்னிச்சுக்குவான்னு சொல்லுவாராம் ஆனால் தாவே கிளமல்ல குற்றம் சான்னோட கிளம்புனாவர் பாருங்கள் சேட்டர் ஃப்ளேயே பிடிச்சி அந்த சேட்டர்ல் ஃபிளைட்டை எப்போ புக் பண்ணாங்க எப்படி வந்துச்சு எப்படி நைட்டோட டேட்டா கிளம்புனாருன்னா அடுத்து சிபிஎன் கோயிலில் வச்சுக்கலாம் அதை அது அப்புறம் வச்சுக்குவோம் அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் நீதிபதி போட்டிருக்காங்களே அவர் வரட்டும் பெரியவர் வரட்டும் அங்கே நம்ம முறையிடுவோம் அங்கே அப்போ அவருடைய குறிக்கோள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் திமுகன்னா என்ன தெரியுங்களா ஒன்றுமே இல்லை அவர் உடம்பு சரியில்லை அமைதியாகிட்டார் சட்டசபையில் ஒரு பேப்பர் கொடுப்பாங்க ஒரு மீடியா மீட்டிங்னு நினச்சிக்கோங்க அவர் வந்து பேசுவார் இன்னொன்று கூட பசங்க ட்ரோல் பண்ணாங்க நம்ம பசங்க இருக்காங்களே ஜென்சி பசங்க அடுத்த கேள்வி இவரே சொல்லுவார் மீடியாவில் அந்த கேள்வி தானே நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு இதுதான் ஸ்டாலின் திமுக ஆனால் அதை இயக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் மருமக மக எனக்கு அங்கே தெரியும் என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியும் நான் அடிக்க முடியும் உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும் என்ன தப்பு படுவீங்கன்னு எனக்கு தெரியும் எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சி தெரிஞ்ச ஒரு ஆள் நான்தான் தான் உங்கள் டிஎன்ஏ உங்கள் துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்ப அண்ணங்கிட்ட அப்பயே பண்ணுவாங்க இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு நீங்க பதினாறாவது நாள் அமைதியாயிட்டோம் இன்னைக்கு ஸ்டாலின் சாரோடைய திமுக மகன் மருமகன் மகன் ஒரு இருப்பார் மருமகன் சீஃப் செக் தாவேக்க எப்படி அழிக்கணும் இதுதான் அஜெண்டா அதுக்குதான் பெண்ணு இருபது கோடி அந்த இருபத்தி ஏழுலேருந்து இருந்து அந்த கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஓபன் ஆகிற டைம் எட்டு நாள் ஒன்று லீகல் ஃபைட் மீடியா நம்ம திறக்கவே முடியாது எல்லாரும் கைது மாவட்டச் கைது எல்லாரும் ஓட்ட எல்லாரும் விடு அன்னைக்கு காலில் நிர்மல்குமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் போய் மென்ஷன் பண்ணார் இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி சண்டே மார்னிங் சார் எல்லாரும் போய் ஐயா உயர் நீதிமன்றத்தில் போய் ஐயா தப்பு நடந்திருக்கு போஸ்ட்மார்ட்டம் அவசரவசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு மனுவை கொடுக்குறாரு அவர்கிட்ட பேசுகிறார் நிர்மல்குமார் அவர்கள் காலங்காலத்தில் நாங்களே வந்து தலைவர்கிட்ட சொல்லிட்டு அண்ணா தப்பு நடக்குதுன்னு நம்ம ஆனால் அன்னைக்கு அந்த கேஸ் எடுக்கல உயர் நீதிமன்றம் வெக்கேஷன் கோர்ட்ல ஆயிடுச்சு எல்லா தகவலையும் சொன்னோம் அந்த ஒரு வாரம் நீதித்துறைக்கும் போக முடியல மீடியா கிட்டையும் போக முடியல ஏன் மீடியா கிட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா அதுல ஒருத்த மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு சட்டைய பிடிச்ச ஒண்ணு அடிக்கணும் வெளியே வந்து தொடர பார்ப்போம் மீடியானா ஒட்டுமொத்த ரெண்டு கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம் தைரியத்தை தொடுங்க பார்ப்போம் வேண்டாம் எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது ரவுடி அரசியல் கேவலமாக பேசக்கூடிய அளவு அந்த மாதிரி ஒருமையில் பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை ஆனால் மக்களுடைய இறப்புக்கு இன்னும் எங்களுக்கு வழி இருக்கு அந்த உணர்வு எங்களுக்கு இருக்கு இப்போ எழுதி நாங்கள் பேசலை ஒன்று மனசுலேருந்து வருது இந்த நாற்பது நாள் என்ன பண்ணீங்க மக்களுக்கு என்ன பண்ணீங்க நான் சொன்னேன்னு பாருங்க அதை விட்டுட்டேன் நம்ம செல்வராஜி அப்படி அவங்கள போட்டு இருபத்தி அஞ்சாந்தேதி இல்லை இல்லை நீங்கள் இந்த இடத்துக்கு தான் போகணும் இல்லைன்னா கேன்சல் அவட்ட மிரட்டுறாரு பார்த்தி பண்ணிட்ட அதெல்லாம் இருக்கு இந்த இடத்துக்கு மட்டும்தான் நீங்க வரணும் இல்லைன்னா இந்த இடமே கேன்சல் அப்ப திருப்பியும் ஒரு ரெண்டு மூணு நேரம் கழிச்சு ரொம்ப பக்குவமா பாசமா பிரதர் நீங்க தயவு செஞ்சு ஒத்துக்குவாங்க நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இறக்கப்பட்டு பேசினோடனே செல்வராஜோட பொய் வாக்குறுதிகளை நம்பி அதை சைன் போட்டுட்டாங்க அதுல என்ன போய் இருபத்தஞ்சாந்தேதி தான் அவங்க மனு கொடுத்தாங்க நாங்கள் இருபத்தாறே ஒத்துக்கிட்டோம் இருபத்தேழு நடந்துருச்சு நடந்துச்சு பத்து நாளா கதறிட்டு இருக்காங்க மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு அந்த வேணாம் அந்த இடம் வேணாம் இடம் வேணான்னு இப்போ தெரிஞ்ச அந்த சூழ்ச்சி அப்ப இந்த சூழ்ச்சி நடந்து முடிஞ்ச உடனே இந்த பதினாறு நாள் என்னென்னலாம் சூழ்ச்சி பண்ணாங்க இந்த முரசூல் என்ன எழுதுச்சு பத்திரிகையாளர்கள் என்ன எழுதுனாங்க எல்லாம் தெரியும் அப்ப திருப்பியும் மக்களை பார்க்க போகணும் எப்படி திருப்பியும் கரூள் இருக்கிற அதாவது எந்த இறப்பாக இருந்தாலும் முத சஸ்பெண்ட் பண்ணுவாங்க டிஎஸ்பியும் எஸ்பியும் பண்ணுவாங்க ஒரு துறை ரீதியான என்குரி பண்ணுவாங்க ஏன் பண்ணலை இதுதான் ஒரு கூட்டு சதி ஒன் டுவெண்ட்டி ஒன் ஆறு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் செந்தில் பாலாஜி அப்புறம் அப்புறம் உதயநீதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் திரு மகேஷ் நடிக்கவே தெரியாததுக்கு ரசிகர் மன்றம் அதை விட்டுருங்க அந்த இடம் மூணாவது காலங்காத்தால் துபாயிலேருந்து வந்தவர் ஆக்சுவல் ஒன் டுவெண்ட்டி இவங்க தான் கூட்டு சதியை இவங்க தான் ஏன் கார்த்தி திண்டுக்கல் வந்து ஐப்பரிய சமயம் வரல அவங்க எல்லாம் கலைஞர்கிட்ட வந்து அரசியல் கற்றுக்கிட்டாங்க மக்களை சாவடிக்கூடிய கூடிய அரசியல் திமுக இருக்க சீனியர் செய்யவே மாட்டாங்க இந்த மாதிரி மாறி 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 வந்துட்டு கொண்டாலும் பரவாயில்ல நினைக்கக்கூடிய ஒரு செந்தில் பாலாஜி தனிப்பட்ட விமர்சனம் பண்றேன் போய் நம்ம போய் என்குரிய திருநான்னு எனக்கு உண்மையில சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டாலே அவங்க பாத்துக்குவாங்க இருக்குது இதில் அப்போ திருப்பியும் தலைவர் போனா தலைவர் பாதுகாப்பு ஓகே அதுல ஒரு மண்டபம் கொடுக்குறாங்க நம்ம பாத்தி தெரியும் என்ன மண்டபம் கொடுக்குறாங்க அப்படின்னா கருவிலிருந்து வெளியே தள்ளி போய் காம்பவுண்டே இல்லாமல் வெறும் ஷெட்டு வச்சுக்கிட்டு ஒரு மண்டபம் மித்தம் மண்டபம் எல்லாருமே பிரைவேட் மண்டபம்லாம் சொல்லி வச்ச மாதிரி உங்களுக்கு தான் காவல்துறையே மண்டபம் கொடுக்குறாங்களே எங்ககிட்ட நாங்கள் எப்படிங்க கொடுக்க முடியும் ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டாங்க கிளியரன்ஸ் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் ஏன் இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல தலைவர் விமர்சனத்துக்கு பதில் சொல்லி பழக்கம் இல்லை ஆனால் அங்கே ஏன் போல அப்படிங்கிற விஷயத்த அந்த மக்களுக்கு சொல்லணும் பாதிக்கப்பட்ட எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் சொல்லணும் அதுக்கான வாய்ப்பு இது வரைக்கும் நாங்கள் கிடைக்கல தலைவரும் வாயை அவங்ககிட்ட சொல்லலை அங்கதான் அந்த அவருடைய உண்மை இருக்கு எவ்வளோ கடுமையான ஒரு நேரம் ஒரு தலைவருக்கு உறவுகளை இழந்து பார்க்க முடியாமல் முப்பது நாள் வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கவே முடியாத சூழலை உருவாக்கிய ஒரு அரசு காவல்துறை மீடியா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொய்யையும் உள்வாங்கிக்கிட்டு கடைசியில இதே இடத்துல அவர் வந்து பார்த்தாரு யாருமே இல்லை தனியா பார்த்தார் எந்த விதமான இதுமே இல்லை ஆடம்பரம் இல்லை ஒண்ணுமே இல்ல மீடியால இது வரைக்கும் ஒரு சின்ன பிக்சர் வெளியே வரல இதுதான் தமிழக வெற்றி கழகம் மக்களுடைய உணர்வை வைத்து அரசியல் பண்றது தமிழக வெற்றி கழகம் கிடையாது அவரை பார்த்துட்டு பத்து நிமிஷம் சாப்பிடல ஒன்பது மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் தன்னுரை கண்ணீரை மட்டுமே அவங்க முன்னாடி நின்றுட்டு இருந்தார் ஒரு மிகப்பெரிய ஆளுமை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய எதிர்காலம் முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய நடிகர் திரையில மக்கள் கொண்டாடக்கூடியவர் ஆனால் மக்கள் முன்னாடி அழுது கண்ணீரை சேர்ந்து அந்த முப்பது நாள் அம்மா அக்கா குழந்தைங்களை பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னால் பேச முடியல என்னெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க தெரியும் அப்படி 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 நடந்துச்சா எனக்கு இது வரைக்கும் உள்வாங்க முடியல அவர் அப்படி பார்க்க முடியுமா அப்படின்னு ஆனால் ஒன்பது மன்னரம் கண்ணீர் விட்டு சிந்திய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் மாதிரி மணிக்கு மலர் வலையை வச்சுட்டு ஏழாவது உங்களுடைய உங்களுடைய ஹெல்த் மினிஸ்டர் வச்சுட்டு இட்லி கடை படம் பார்க்க போற இட்லி கடை படம் பார்த்தா எங்க தலைவர் கிடையாது அப்படி ஒரு கட்சி கிடையாது எங்களுது அப்ப அந்த அந்த வழியை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்க்கக்கூடிய எங்க தலைவர் நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் அன்றைக்கு தத்தெடுத்தார் வாழ்க்கை முழுவதும் இந்த கட்சி தத்தெடுத்தது இங்க இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி மக்களும் ஒரு ஆளா வார்த்தைகளை கொடுத்து ஒரு விடை பெறும்பொழுது எங்களுக்கு தெரியும் அவருடைய உடல் மொழி எவ்வளவு இறுகி இருந்தது எங்களுக்கு தெரியும் அப்படி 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 ஒரு தருணத்தை எங்க அண்ணனை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படி பார்க்க கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் அந்த சூழ்ச்சி அந்த சூழ்ச்சியும் அந்த உணர்வும் இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார் எந்த மக்களை நீங்க கை வச்சிங்களோ பொதுவா அமைதிக்கு பின் புயல் வரும் இப்ப புயலுக்கு பின் அமைதி வரும் சொல்லுவாங்க இப்ப புயலுக்கு இப்ப ஒரு அமைதிக்கு பின் ஒரு புயல் வரப்போகுது நீங்க பார்ப்பீங்க ஏன் நிப்பாட்டினாங்க ஏன்னா நம்ம இருபத்தாறு பர்சன்ட் கிராஸ் பண்ணிட்டோம் தலைவரால இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணும் பொழுது தனியாவே அவரால் ஜெயிக்க முடியும் இதுதான் உண்மை எம்ஜிஆர் கட்சி திறக்கும்போது இவங்க கூட்டணி வருவாங்களா அவங்க கூட்டணி வருவாங்க கூட்டணி வருவாங்களான்னு நினைச்சு பார்க்கல இதில் எதிர்கட்சிக்கு வேற நீங்கள்லாம் வந்து இந்த இந்த கொடூரமான திமுகவை வந்து அழிக்கணும்னா நாங்க தான் ஒரு பெரிய கட்சி எங்களோட சேர்ந்துக்குவாங்க அங்கே ஒரு மட்டம் தட்டுது நம்ம இந்த தீய சக்தியை அழிக்கிறதுக்கு எம்ஜிஆர் உருவானார் அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதை வந்து உருவாக்கினாங்க அதுக்கப்புறம் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் மட்டும்தான் தீய சக்தியை தூக்கி போட முடியும் நண்பர்களே நம்ம பெண்கள் அணி வெற்றி பெற்றத பார்த்துருப்பீங்க எண்பத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தி அஞ்சு எண்பத்தி மூணு அணி ஜெயிச்சது கபில் தேவ ஜெயிச்சாரு அதுக்கப்புறம் பெண்கள் அணி ஜெயிச்சாங்க அவங்க வெற்றி பெற்ற பிறகு சொன்ன வார்த்தைகளும் வழிகள் என்ன தெரியுமா ஆண்களை வந்து ஆண்கள் அணிய இந்தியாவுடைய டீம் வந்து எப்பயுமே இந்த உலகம் கொண்டாடும் இந்தியா கொண்டாடும் ஆனால் பெண்களை எங்களை வந்து கொண்டாடுனது கிடையாது இந்த ஒரு வெற்றி ஒட்டுமொத்த பெண்களுக்கும் கிடைத்த வெற்றின்னு சொன்னாங்க அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம் தன்னுடைய குடும்பத்தில் இருக்க மகனை முதலமைச்சராக மட்டுமே குறிக்கோள் வேற எந்த குறிக்கோளும் கிடையாது கொள்கை கொள்கைன்னு சொன்னாங்களே நான் சொன்ன மாதிரிதான் அண்ணாவர்கள் அறுபத்தேழு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கொள்கையாக ஒரு கட்சி ஆரம்பித்தார் திமுகவை கலைஞர் கொஞ்சம் சமூக நீதியை பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் ஊழல் அமைச்சர்களையும் உருவாக்குனாரு அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் திமுக காந்தியை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறாங்க உடனே காங்கிரஸ்காரங்க தப்பாக நினைச்சு கூடாது என்னங்க எங்கள் தலைவர் திமுக திமுகவோட நோக்கி நீ கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்றீங்க உங்கள் கையில் காசு இருந்தால் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க இந்த காந்தியை மட்டும்தான் அவங்க ஃபாலோ இந்த காந்தி இல்லைன்னா இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் போக முடியாது நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை திட்டுவோம் நேரு அவர்களை திட்டுவோம் பெரியசாமி அவர்களை திட்டுவோம் இந்த அமைச்சர்களை இருப்போம் ஆனால் ஒட்டுமொத்த பணமும் ஒரு குடும்பத்துக்கு போய் மொத்தமா சேர்ந்துக்கிட்டு இருக்கு இதுதான் அவங்களுடைய அரசியல் இந்த அரசியலை ஒழிக்கணும்னா ஒரே தலைவர் நேர்மையான உறுதியான தைரிய